சேமிப்பு பெட்டியில கொஞ்சம் கம்மியா தான் இருக்கா? நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் அப்படித்தான். வாங்க, அத சரி பண்ணா. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அளவா செலவு பண்றீங்க. ஆனா சேமிப்பு எப்படி இருக்கு? திடீர்னு முன்னாடியே ஓய்வு எடுக்க வேண்டிய நிலைமை வந்தா? எல் சியோட வாழ்க்கையை முன்கூட்டியே திட்டமிட வேண்டிய நேரம் இது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஓய்வு நேரத்துல உங்க வாழ்க்கை தரம் குறையாம இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எல் சியோட ஜீவன் அக்ஷய் சேத் உங்களுக்கு உடனடி ஓய்வூதியத்தை வழங்கும். கொஞ்சம் திட்டமிட்டு சேமிக்க விரும்புறீங்களா? புது ஜீவன் சாந்தி உங்களுக்கு பல வசதிகளை வழங்கும். எதிர்கால சேமிப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஜீவன் லாப் சேமிப்பு மற்றும் காப்பீடு இரண்டையும் ஒன்றா வழங்குகிறது. புது ஜீவன் ஆனந்த் முதிர்வுக்கு பின்னரும் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். சந்தை சார்ந்த முதலீடுகள் வேணுமா? நிவேஷ் பிளஸ் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. எல்ஐசி நம்பகமானது, உறுதியானது.